வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள் தோன்றுவதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் சூரிய உதயத்தின் நாழிகையை வைத்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முடியும் வரை அனைத்து யுகங்களிலும் தினந்தோறும் அந்த சூரிய உதய நாழிகைக்கு ஏற்றாற்போல்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம் மற்றும் ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் சுபஹோரைகள், கரணங்கள் அனைத்துமே தினந்தோறும் நேரமானது மாறும். அதைத்தான் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் கடைபிடித்த வரையில் அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருந்தார்கள். ஆனால் மனிதனாகப்பட்ட நாம் நமக்குத்தான் அனைத்தும் தெரியும் என்று நமக்கு ஏற்றாற்போல காலை 6 மணி என்று அதை மையமாக வைத்து நாம் கடைபிடித்து வருகின்றோம். அது மிகவும் தவறுதான். ஆகவே தான் நமது சேனலிலே உண்மையான தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் பிரகாரம் நமது வாழ்க்கையை நாம் அனைவரும் கடைபிடித்து கொண்டுமே ஆனால் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்போம் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் 30/3/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால், காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவர் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம்.
மற்ற எந்த ஒரு விசேஷமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை முழுவதுமாக கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினத்திலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 17ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 30/3/2024. சூரிய உதயமானது காலை 6:15. அயனம் உத்தராயணே. ருது சிசிர ருது. மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி 30 நாழிகை 22 வினாடி, அதாவது மாலை 6:24 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதும் மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்கள், அதாவது சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு பித்ருக்களுக்கு திதிகள் செய்தோமேயானால் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ வருஷா வருஷம் நாம் பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் அல்லது பித்ருக்கள் முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது உண்மைதான். இன்றைய வாசனம் ஸ்திரவாசனம். கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் 32 நாழிகை 47 வினாடி. இரவு 7:22 வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம். அதாவது பங்குனி மாதம் அனுராதா நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் இந்த பூலோகத்தில் ஜனனமெடுத்த அந்த நேரத்தில், அந்த நொடியே நாம் ஜனனம் எடுத்த நேரத்தில் எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அது வருஷா வருஷம் அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடியுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும் நிச்சயம். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் 100 மடங்குக்கு மேல் கண்டிப்பாக அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ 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 காஞ்சி மகா பெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திர தினம், மற்ற வேறொன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை 9:15 முதல் காலை 10:45 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:45 முதல் 3:15 வரை. குளிகை காலமானது காலை 6:15 முதல் 7:45 வரை. நல்ல நேரம் இன்று காலை 7:15 முதல் 8:15 வரை குருஹோரை. காலை 10:15 முதல் பிற்பகல் 12:15 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையர். சந்திராஷ்டமம் அசுனி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி முதல் பிற்பகல் 1:11 வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:11 முதல் இரவு 7:22 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:22 முதல் பின்னிரவு 1:25 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:25 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7:28 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.